வணக்கம், என் பேர் வள்ளி. நான் பூலாம்பட்டியிலேருந்து பேசுகிறேன். பூலாம்பட்டி காவேரி ஆற்றுல வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் போயிட்டுருக்கீங்க. எங்கள் ஓனர் பேர் பார்த்தீங்கன்னா சக்திவேல். அவர் வந்து பப்ளு ஸ்விம்மிங் சென்டர் வச்சுருக்காங்க சேலத்தில். அவர் இங்கே போட்டிங் அவர் தான் எடுத்திருக்காரு. இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆயிருக்கு போட்டிங்லாம். பார்த்தீங்கன்னா இப்போ போட் எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி கொஞ்சம்.
இந்த பெரிய கேரளா போட்டியாக்கா? ஆ,
ஆமாம், புது போட் தான் அது, வேலை நடந்துட்டுருக்கு. இப்போ 18க்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா கூட்டம் வரும். அதனால் எல்லாமே கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்கு. பெயிண்டிங் பண்ணி கொஞ்சம் போட்டில் கொஞ்சம் புதுசு பண்ணிட்டு இருக்காங்க.
எப்போக்கா ஓப்பன் பண்ணுவீங்க பெரிய போட்டு?
பெரிய போட்டு ஒரு 10 நாளில் ஓப்பன் பண்ணிடுவோம்.
10 நாள்.
அதாவது பொங்கல் அப்போ போனது போட் போயிட்டு தான் இருந்தது.
ஆ ஆ
இப்போ வந்து திருப்பி இன்னும் கொஞ்சம் அது நல்லா புதுசாக பண்ணி எல்லாம் இது பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காரு ஓனர். அப்புறம் பார்த்தீங்கன்னா போட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா டிக்கெட்லேருந்து இருக்குது. அதாவது 3 ஸ்கீம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா டிக்கெட்டு, அந்த கரெக்ட் போயிட்டு உடனே வந்தோம்னா 50 ரூபா.
50 ரூபா.
10 ரூபா டிக்கெட் வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை போகும் வரும் டைமிங். அதாவது அந்த ஊருக்கு போகிறவங்களுக்கு அது 10 ரூபா டிக்கெட். அது 50 ரூபான்றது போயிட்டு உடனே கூட்டிகிட்டு வந்துருவாங்க. ஃபுல் ரவுண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 700 ரூபா. நீங்கள் ஆமாம், ஃபுல் ரவுண்டு 700 ரூபா.
சுற்றுலாத்தலம் வரவங்களுக்கு அது 700 ரூபா பிளான். அந்த பெரிய போட்டுக்கு எவ்வளோக்கா?
நீங்கள் ஒருத்தருக்கு 100 ரூபா. அது ஃபுல் ரவுண்டு ஒருத்தருக்கு 100 ரூபா.
பெரிய போட்டில்.
ஆமாங்க.
ஓகே.
அதில் போகிறதுல ஃபுல்லாக செப்பரேட் போட் வேணும்னா 700 ரூபா. நீங்கள் 7 பேர் வரைக்கும் போய்க்கலாம். 7 பேருக்கு மேலே இருந்தீங்கன்னா தலைக்கு 100 ரூபா எக்ஸ்ட்ரா வரும்.
டைமிங்க்கா?
டைமிங் வந்து 20 மினிட்ஸ் வரும் ஒரு ரவுண்ட்ஸ் ஃபுல்லாக. ஒரு 4-5 கிலோமீட்டர் வரும்.
இப்போ பக்கத்தில் மலை எதாவது இருக்கா? அந்த மலை பேர் என்ன?
பாலமலை பக்கத்தில் இருக்கிறது பாலமலை சித்தேஸ்வரன் கோயில் மேலே இருக்குது.
பால்மலை. ஓகே.
அது வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சித்திரை மாதம்லாம் கொஞ்சம் கூட்டம் வரும் நல்லா.
இந்த கூட்டம் எப்படிக்கா வருது பூலாம்பட்டிக்கு?
பூலாம்பட்டி பரவாயில்லை, பூலாம்பட்டி நல்லா கூட்டம் வந்துட்டு தான் இருக்குது.
டெய்லியுமே வருதா? சண்டே அதிகமாக வருவாங்களா?
சண்டே சாட்டர்டே சண்டே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வருவாங்க. ஸ்கூல் லீவில் எப்பயுமே கூட்டம் அதிகமாக தான் வரும். மற்ற நாள் கொஞ்சம் ஓரளவுக்கு தான் இருக்கும் எல்லா நாளுமே.
ஓகே.